சாமி.
வாராகி அம்மா, நீயே துணை அம்மா. எல்லாரும் நல்லா இருங்கம்மா.
சகுனமே கொடுத்துட்டா, நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டா வா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சங்கீதா. நாம் இன்னைக்கு எந்த கோயிலில் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அவினாசியிலிருந்து சேவூர் போகிற ரோட்ல இருந்து தாங்க ஸ்ரீ வாராகி அம்மன், நம்ம வாராகி அம்மன் கோயிலில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போது பழைய வாராகி அம்மன் சிலை பெருசாக அங்கே இருந்துச்சு. வாராகி அம்மன் இது புதுசாக இப்போது முன்னாடி வாராகி அம்மன் சிலை வச்சுருக்காங்க. இந்த வாராகி அம்மனை பாருங்கள், ரொம்ப அழகாக ரொம்ப கம்பீரமாக காட்சியளிக்கிறா வாராகி அம்மன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வாராகி அம்மனுடைய கையிலெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு ஆயுதங்களை அழகழகாக வச்சுட்டு மஞ்சள் பூசி குங்குமத்தோட வாராகி அம்மன் இருக்குது. இந்த வாராகி அம்மனுடைய தரிசனம் இன்னைக்கு நான் பார்த்துட்டேன். பாருங்க நண்பர்களே, வாராகி அம்மனுடைய தரிசனம். வாராகி அம்மனுக்கு தக்காளி பழம், இது சோளம் எல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க. இந்த வாராகி அம்மன் ரொம்ப அழகாக இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
போற்றி போற்றி, வரம் யாவும் தருபவளே போற்றி போற்றி, வாராகி அம்மனே போற்றி போற்றி, வரம் யாவும் தருபவளே வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் அவினாசியிலேருந்து சேவூர் வழியாக போகிறதா இருந்தால் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அவளுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போங்க நண்பர்களே. இன்னைக்கு எனக்கு வாராகி அம்மனை அம்மனுடைய தரிசனம் கிடைச்சிருச்சு. இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க எல்லாருக்கும் வாராகி அம்மனுடைய ஆசீர்வாதமும் அவளுடைய வந்து நல்லாசியும் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். பதிவு பண்ணுற உங்களுக்காக வாராகி அம்மனுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மறக்காம நீங்களும் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.
நம்ம வாராகி அம்மன் கோயிலில் புதுசாக காளியம்மனும் வச்சுருக்காங்க. இந்த காளியம்மன் பார்க்க பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. காளியம்மன் பாருங்க, பத்திரகாளி எப்படி இருக்கான்னு பாருங்க. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக ஆயுதங்களோட கம்பீரமாக இருக்கா. ஆத்தா சிகப்பு நிறத்தோட குங்குமத்தில் காட்சி அளிக்கிறா. பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம ஆத்தா கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
அம்மா தாயே, அம்மா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா தாயே பத்திரகாளி அம்மா. அம்மா தாயே பத்திரகாளி, மஞ்சள் குங்குமத்தோட எப்பயுமே நீங்க அடியோட வாழ்வணும் தாயே. காத்து காத்து காப்பாற்றி எந்த ஒரு தீய சக்தியாலையும் தீய மனிதர்களாலையும் தீய கண்களாலையும் எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து காத்து காத்தருள வேண்டும் அம்மா தாயே பத்திரகாளி அம்மா, பத்திரகாளி அம்மா. நீங்களும் மறக்காம அவிநாசி டு சேவூர் இந்த ரோட்ல வாராகி அம்மன் கூட இந்த பத்திரகாளி அம்மா இருக்கா. இவளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம இந்த கோயிலுக்கு வந்து நீங்களும் ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய வரங்களை வாங்கிக்கங்க நண்பர்களே. நன்றி.
நீ வீடியோ போடாத, அந்த சங்கீதா அனிதா குட்டி காமிச்சு கொடுத்து.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சங்கீதா. நாம் இன்னைக்கு எந்த கோயிலில் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அவிநாசியிலிருந்து சேவூர் போகிற ரோட்ல இருந்து தாங்க ஸ்ரீ வாராகி அம்மன், நம்ம வாராகி அம்மன் கோயிலில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போது பழைய வாராகி அம்மன் சிலை பெருசாக அங்கே இருந்துச்சு.
வாராகி அம்மன் இது. இது புதுசாக இப்போ முன்னாடி வாராகி அம்மன் சிலை வச்சிருக்காங்க. இந்த வாராகி அம்மனை பாருங்க, ரொம்ப அழகா ரொம்ப கம்பீரமாக காட்சியளிக்கிறா வாராகி அம்மன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. வாராகி அம்மனுடைய கையிலெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு ஆயுதங்கள் அழகழகா வச்சுட்டு மஞ்சள் பூசி குங்குமத்தோட வாராகி அம்மன் இருக்கு. இந்த வாராகி அம்மனுடைய தரிசனம் இன்னைக்கு நான் பார்த்துட்டேன். பாருங்க நண்பர்களே, வாராகி அம்மனுடைய தரிசனம். வாராகி அம்மனுக்கு தக்காளி பழம், இது சோளம் எல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க. இந்த வாராகி அம்மன் ரொம்ப அழகா இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
அம்மனே போற்றி போற்றி, வரம் யாவும் தருபவளே போற்றி போற்றி, வாராகி அம்மனே போற்றி, வரம் யாவும் தருபவளே. வாராகி அம்மன், இந்த வாராகி அம்மனை பார்க்குற வயசு எனக்கு கிடைச்சிருச்சு. நீங்கள் அவிநாசியிலேருந்து சேவூர் வழியாக போகிறதா இருந்தால் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அவளுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போங்க நண்பர்களே. இன்னைக்கு எனக்கு வாராகி அம்மனுடைய தரிசனம் கிடைச்சிருச்சு. இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க எல்லாருக்கும் வாராகி அம்மனுடைய ஆசீர்வாதமும் அவளுடைய நல்லாசியும் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். பதிவு பண்ணுற உங்களுக்காக வாராகி அம்மனுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மறக்காம நீங்களும் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.
நம்ம வாராகி அம்மன் கோயில்ல புதுசா காளியம்மனும் வச்சிருக்காங்க. இந்த காளியம்மன் பார்க்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. காளியம்மன் பாருங்க, பத்திரகாளி எப்படி இருக்கான்னு பாருங்க. பார்க்கவே ரொம்ப பயங்கரமா ஆயுதங்களோட கம்பீரமா இருக்கா. ஆத்தா சிகப்பு நிறத்தோட குங்குமத்துல காட்சி அளிக்கிறா. பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஆத்தா கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
மாதாயே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா தாயே பத்திரகாளி அம்மா, அம்மா தாயே பத்திரகாளி. மஞ்சள் குங்குமத்தோட எப்பவுமே நீ அடியோட வாழ்வம்மா தாயே. லட்சுமி தாயே காத்து காப்பாற்று. எந்த ஒரு தீய சக்தியாலையும் தீய மனிதர்களாலையும் தீய கண்களாலையும் எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து.